ம் வீட்டில் ஒரு சாதனம் வேற இல்லை. வந்துட்டாவனா கிடைக்காது கூட்டிகிட்டு போகலாம். அப்படியே கூட்டிகிட்டு போனால் வெளியே சாப்பாடே நீ முடிச்சிட்டு வந்துடலாம். சும்மா சமைக்கிறதுக்கு யாருக்கிட்ட இருக்கு ஹெல்த்து? வெளியே எங்கேயும் கிளம்புனாலும் இந்த நாலு முடிக கண்ணில் படாமல் தான் போகணும். உடனே இவ கொஞ்சம் கூட இது இல்லாமல் நானும் வரேன்னு சொல்லுவா. உமா உமா எப்படிதான் மணக்குமோமா? அவ பேரை வச்சு ஒரு வார்த்தை பேசணும் அந்த நிமிஷமே வந்துடுவா. உமா உமானி. ஆ எக்கா எங்கண்ணா இருக்கா? வீட்டுக்கு தான் இருக்கேன், வாங்க. என்னக்கா கையில கேரியரோட வந்திருக்கிறிய என்ன? ஆமா உமா, ரேவதி பிரியாணி கொடுத்துட்ருக்கியா? என்னக்கா சொல்றிய? ரேவதி பிரியாணி கொடுத்துட்ருக்கியாளா? ஏன் ஏன் திடீர்னு? அதுதான் என்னன்னு தெரியல. காலங்காத்தாலே உங்க அத்தை வேற கிளம்பி மாமியாரை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போச்சு. போன இடத்துல பிரியாணியை கூட்டு வந்திருக்கு, மாமியாரை கூட்டிட்டு வராம வந்திருக்கு. என்னக்கா சொல்றிய? மாமியார் அப்ப வரலையா? ஆமா இழுவ, நான் கிளம்பி வந்துறேன்னு தான் நினைச்சேன், காணல வரான். ஒருவேளை மூலுக்கு வீட்டிலேயே நிக்கலான்னு நினைச்சுக்கிட்டா இருக்கான். நின்றுட்டு போட்டு நின்றுட்டு போட்டு. என்ன பிரியாணியோ? நான் எங்கம்மா திறந்து பார்த்தேன். என்ன உனக்கு தான் எடுத்துக்கிட்டு வந்தேன். யாரு நீங்க திறந்து பார்க்காம உங்களுக்கு எடுத்து வைக்காம எனக்கு எடுத்துட்டு வந்திய, இதை நான் நம்பணும். என்ன இழுவ, என்ன எல்லாத்துலயும் டவுட்டா பாக்கியா? சிக்கன் பிரியாணி தான். நான் என்ன கொஞ்சம் முறைதாம்மா எடுத்தேன், உனக்கு தான் நிறைய கொண்டு வந்திருக்கேன். நல்லா கொண்டு வந்திய. ம் ஏன் அத்தான் கொண்டு குடு குடுன்னு சொல்லிட்டு இருந்தாவ்ளோ? ஆமா அத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தாவ. அத்தான் சொன்னாதான் இவ்வளோ கொண்டு கொடுப்பேன், இல்லை நான் கொண்டு வர மாட்டேன் இல்லையா? அவ்வளோத்தையும் உன்னோட தின்றீங்கன்னா கேட்கியா? இல்லக்கா நான் கேட்டேன், நீங்க ஏன் அதுக்கு இவ்வளோ கோவப்படுறிய? பின்ன நீ கேட்கிறத பார்த்தா ஏதோ மாதிரிலே இருக்கு. சரி விடுங்க, கோவப்படாதீங்க.
அம்மா.
வாங்கங்க, வாங்க வாங்க. என்ன செல்வா வெளியே போயிருந்தா? வா.
ஆமா மைனியோ, வர்க்கீஸு கூப்பிட்டான், இந்த டீ கடைக்கு போயிட்டு வரேன். என்ன மைனியோ கேரியர் அதுமா இருக்கு?
பிரியாணி செல்வா.
<laughs> பிரியாணியா? என்ன மைனி, என்ன விசேஷம் திடீர்னு பிரியாணி எல்லாம் வச்சிருக்கிறியா?
ஆமா உங்க மைனி பிரியாணியை வச்சு கொஞ்சம் தூரம் கொண்டு விடும். ஆளை பாருங்க. நான் வைக்கல செல்வா, ரேவதி தான் பிரியாணி வச்சு காலையில உங்க அண்ணன் போனாவளா கொடுத்து விட்ருக்கா.
ஓ அப்படியா மைனியா?
இவைய போகும்போதே நான் சொல்லி விட்டேன் பார்த்துக்க செல்வா, மாமி எப்படியாவது கூட்டிட்டு வந்துருங்கன்னு. இவைய கூட்டிட்டு வராம வந்துருக்கியாவ, அத்தைங்க வர்றது இஷ்டம் இல்லை போல.
ஓ அப்படியா, அம்மா வரலையா இன்னும்?
இல்லை செல்வா, அத்தை வீட்டில் இல்லாதவனா கையும் ஓடலை காலும் ஓடலை, ஒரே இதாட்டு இருக்கு பார்த்துக்க. ரொம்ப வருத்தமாக இருக்கு செல்வா. என்னத்தை பண்ணுறது? அத்தை இருந்தாலாவது ஏதாவது செய்து வைப்பாவ, ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாவ. அதெல்லாம் விட வீட்டில் ஒரு ஆள் இருக்குன்னு நமக்கு ஒரு இது இருக்கும் பார்த்தியா, அது கூட இல்லை செல்வா. அடி பாவி, என்னம்மா நடிப்பு நடிக்கிறாம்மா. ம்
எனக்குமே அம்மா வீட்டில் இல்லாதது ஒரு மாதிரி தான் இருக்கு. ம் நான் ரெண்டு நாள் கை கழிச்சு போய் கூட்டி பார்க்கேன்.
ஆ சரி செல்வா, என்ன பிரியாணி இருக்கு சாப்பிடு.
கொஞ்ச நேரம் கழியட்டு மைனியோ, அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். என்ன மைனியோ எலும்பிட்டிய? உட்காருங்க.
அது இல்லை செல்வா, அது அது வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா இருக்குன்னா கொடுப்பியா செல்வா? ஆ பத்தாயிரம் ரூபாயா?
பத்தாயிரம் ரூபாய் மைனியோ. ஒரு ஈவினிங் போல தரட்டுமா? இப்போ கையில் இல்லை பார்த்துடுங்க, ஏடிஎம்லேருந்து தான் எடுக்கணும்.
ஆ சாயங்காலம் தானே போதும் செல்வா, இப்போ அர்ஜென்ட் இல்லை, சாயங்காலம் தான் வேணாம் பார்த்துக்க. மறந்துடாம எடுத்துட்டு வந்துடுவியா? பத்தாயிரம் ரூபாயா? எதுக்கு? அர்ஜென்ட்டாக தேவைப்படுது உமா, கேட்கலன்னு வந்தேன். ஆ அதான் அதெல்லாம் இருக்கட்டு, பத்தாயிரம் ரூபா திடுதுப்புன்னு கேட்டால் எப்படி தர முடியும்? எனக்கு இன்னும் எவ்வளோ சாதனம் வாங்க வேண்டியது இருக்கு தெரியுமாக்கா?
உமா, நான் தானே கொடுக்குறேன், நீ கொஞ்சம் சும்மா இரு.
எக்கா இந்த மாதத்துக்கான மளிகை சாதனமோ காய்கறியோ கரண்ட் பில்லோ இன்னும் ஒன்றுமே நான் கெட்டலக்கா. போட்டுமா போட்டு, தெரியாமல் கேட்டுட்டேன், என்ன மன்னிச்சிரு. நான் என் கொழுந்தனாருங்கிறத உரிமையில தான் கேட்டேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அதுவும் நான் கடனாக தான் கேட்டேன், யாருக்கிட்டே சும்மா எதுவும் கேட்கல. எக்கா நான் சொல்ல வரதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. போதும் உமா போதும். நான் பார்த்து தூக்கி வளர்த்த பிள்ளை, எனக்கு ஒரு அர்ஜென்ட்னு கேட்டால் கொடுப்பான்னு நம்பிக்கையில தான் கேட்டேன். ஆனால் இவ்வளோ பேச்சு கேட்கணும் எனக்கு எந்த அவசியமும் இல்லை செல்வா.
மைனியோ நீங்க வருத்தப்படாதுங்க, அவ புரியாம பேசிக்கிட்டு இருப்பா. என்ன ஏடிஎம் கார்டே நான் உங்க கையில தரேன், நீங்களே எடுத்துக்கோங்க.
ஏங்க
எதுவும் பேசாத உமா, அமைதியாயிரு.
வேண்டாம் செல்வா வேண்டாம், நீ தரேன்னு சொன்னதே பெரிய விஷயம். நான் கேட்டது தப்பு தான், கிளம்புறேன் செல்வா.
மைனியோ மைனியோ. என்ன உமா, என் மைனி என்கிட்ட தானே கேட்டவ, உனக்கு என்ன பிரச்சனை?
இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் கேட்பாவ, நாளைக்கு அது மறந்துடும். ஏன் வீட்டு சாதனத்துலேருந்து எல்லாம் நீங்கள் தானே வாங்கி கொடுக்குறீங்க, தள்ளி எதுக்கு பத்தாயிரம் ரூபா?
இங்க பாரு உமா, என் மைனி என்கிட்ட காசு கேட்கிற விஷயத்த நீ தலையிடாத பத்துக்க. மைனி மைனி.
வா அந்த ஆகல மைனி மைனினி ஒன்றில் இவா வந்து உயிரை அடிக்க, இல்லைன்னா கீதா வந்து ஏன் உயிரை அடிக்காமா? இவ்வளோ ரெண்டு பேரும் எங்கே இல்லையோ அந்த உலகத்தில் தான் நான் இருக்கணும். ச்சே, பிரியாணியை கொண்டு கொடுத்துட்டு பத்தாயிரம் ரூபா இல்லை வேணுமா பத்தாயிரம் ரூபா. இந்த கோம்பைனுக்கு அது புரியுதா போகிறான். போட்டு போயிட்டு வரட்டு. ஏடிஎம் கார்டை எடுத்துறியேன், நீ எப்படி எடுத்து குடிக்க நானும் பார்த்துறியேன். சமையல் என்ன பண்ணா கீதா? சமையல்லாம் முடிஞ்சா எப்படி? இல்லைக்கா இன்னும் ஒன்றுமே பண்ணலை பார்த்துடுங்க. காலைல எலும்புனதுலேருந்து அங்கே எங்கேயுமா போயிட்டு அலைஞ்சிட்டே வந்த மாதிரி இருக்கு. அதான் மதியம் ஏதாவது ஆர்டர் போட்டு வாங்கினக்கா, இன்னைக்கு ஒன்றும் பண்ணுற மாதிரி இல்லை. ஐயே நீ ஏன் கீதா ஆர்டர் போட்டுக்கிட்டு, உனக்கு என்ன வேணும்? மதியம் நான் தாரேன். ம் ஏ புஷ்பாக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாக்கா, நான் வெளியே வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். இதில் என்ன இருக்கு கீதா? ம் என் வீட்டில் சாப்பாடுலாம் இருக்கு, நீ சும்மா இரு, மதியம் என் வீட்டில் சாப்பிடுனா. சரிக்கா. இப்படியே ஏதாவது பேசி பேசி அவளை கவர் பண்ணி வச்சிருக்கியாம்மா. இதா என் வீட்லேயே மத்தியானம் குழம்பெல்லாம் இருக்கு, என் வீட்டுக்கும் வா என்ன. ஐயோ சரிக்கா, உங்க ரெண்டு பேருக்கும் பாசத்துக்கு ஒரு அளவே இல்லாம போயிடுச்சுக்கா. ம் ஆமா கீதா, ம் உன்னை எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்க. ம் ஆமாக்கா, எனக்கும் தான். ம் நேற்று ராத்திரி மழையை பத்திய கீதா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்குல மழை நேத்தைக்கு. ஆமாக்கா, நான் மழை வந்தோடனே கதவையும் பூட்டிட்டு சட்டனி படுத்துட்டேன் பார்த்துடுங்க. குளிராகவும் இருந்துச்சா, என் முழுதும் கொஞ்சம் வேலை தான் இருந்துச்சு. படபடா ஹோம்ஒர்க்கே முடிச்சிட்டா. மூணு பேருமே உடனே தூங்கிட்டோம். ஆ நீ உடனே தூங்கிட்டா, அதுக்கப்புறம் நடந்ததில் உனக்கு என்ன தெரியவா போகுது? என்னக்கா என்ன நடந்துச்சு? ராத்திரி அவ்வளோ மழை பெஞ்சு இல்லையா, நானும் சரி கொஞ்ச நேரம் மொட்டை மாடியில் தண்ணியெல்லாம் கட்டி நின்று பார்த்துக்க, சரி அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி விடலான்னு சொல்லிட்டு ஒரு வழக்கமாற எடுத்துட்டு மேலே போய் பெருக்கிட்டு நின்னேன். அப்போதான் பாக்கி லட்சுமி இருக்கா இல்லையா, மாட்டு கொட்டகை ஃபுல்லாக நீட்டாக கழுவி அந்த தண்ணியை மழை தண்ணியோட விடியா அவ்வளவும் உன் வீட்டு வாசல்ல தான் கீதா வந்துச்சு. ச்சே, என்னக்கா சொல்றிய, மழையோடையா? ஆமா கீதா, நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். மற்ற நேரம்னா நம்ம கேட்கலாம் எப்படி இந்த தண்ணி என் வீட்டுக்கு விட்டானே, இது மழை தண்ணி தானே, மழை தண்ணியோட மழை தண்ணியா கழுவி விடியா பார்த்துக்க. அதான் காலையில எழும்புனே ஒரே சாணி ஸ்மெல்லா இருந்துச்சு. நானும் பக்கத்து வீட்டுல இருந்தா வருதுன்னு நினைச்சேன், அப்ப என் வீட்டு முன்னாடி வந்துச்சு அதுதானா? ஆமா கீதா, இவா திருந்த மாட்டா பாத்துக்க. நீ கொஞ்சம் சொல்றத சரி ஸ்ட்ராங்கா சொல்லு. சும்மா இருந்தவள எதை இதையும் சொல்லி விசுப்பேத்தி விட்டாச்சு. நீ பார்க்கலையே பாத்திமா? நான் எல்லாம் மழை பெய்யும்போது வெளியே வரல, நீயாவது மொட்டை மாடிக்கு போன, நான் எங்கேயுமே வரலையே. எத்தனை வாட்டி இந்த லட்சுமி கிட்ட விலக்கியாச்சுக்கா, கேட்கவே மாட்டேங்கிறா. நீ நீ விளக்கியதை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சொல்லு, பொறுமையா சொல்ல சொல்லதான் ஓவரா ஏறி போயிட்டு இருக்காளுவ. புரியுதா உனக்கு? புரியுதுக்கா புரியுது. இன்னைக்கு அவ வரட்ட, அவளுக்கு இருக்கு பாத்துக்கிடுங்க. எவ்வளவு நாளதை நானும் பொறுத்து பொறுத்து போறதுக்கு இது ரொம்ப தப்பா இல்லையா இருக்கு. இன்னைக்கு கண்டுக்கிட்ட அவளை. சரி விடு கீதா, இப்ப கோவப்படாத. நம்ம அவ வரட்டு, நான் வந்த டைம் கேட்கலாம், புரியுதா? நீ கோவப்படாத. நான் கோவப்படாம இருக்கவே முடியலக்கா. சரி போட்டு, பக்கத்து வீட்டுக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்க நானும் அட்ஜஸ்ட் பண்ணி போவாத நாளே கிடையாதுக்கா. ஓவரா போயிட்டு இருக்காளுவ வர வர. லட்சுமி அவ ஏதாவது சொல்லிட்டோம்னு நினைச்சிடுங்க, உடனே கேங்கா சேர்ந்து வந்துறியாளுவ. நீ வருத்தப்படாத, உன் கூட நாங்களா இருக்கோம் இல்லையா, என்ன கேட்போம், கேட்டதுக்கு ஒரு முடிவை கொண்டு வருவோம், புரியுதா? ஆமாக்கா, இதுக்கு மேல இனி நான் விடுறதா இல்ல. இன்னைக்கு வரட்ட, அவள்கிட்ட கேட்டு நாலு வார்த்தை கேட்டுறீங்க. சரி கீதா, கேட்கலாம் விடு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.